ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க Pattu kutty samayal இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு மிச்சம் ஆயிடுச்சுங்க. அதை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி சூடாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாட்டை நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி கரைச்சி உள்ளே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஊற்றி, அதோட கெட்டியாக கரைச்சி கொஞ்சம் உப்பு சேர்த்தி இப்படி நைட்டே ஊற வச்சுருங்க. இப்போ மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம முட்டை சைடிஷ்க்கு தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு வடைச்சட்டி நல்லா காஞ்சதையும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடணுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் கசப்பு இருக்காது, இல்லைன்னா கசக்கும். இந்தளவுக்கு வெந்தயம் பொரிஞ்சதையும் மூணு வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சாப்பாட்டில் உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடே இருக்காது. பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக முடிஞ்சிரும். பாருங்கள், நைட்டு ஊற வச்ச சாப்பாடு இப்போ புளியெல்லாம் உப்பு எல்லாம் பிடிச்சி சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம சாப்பாட்டை உள்ளே கொட்டி கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு, நல்லா நல்லா கிளறி விடுங்க. இது கூட நம்ம நெடக்க நிலக்கடலை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம், நமக்கு என்ன பருப்பு வேணுமோ சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இங்கே சிம்பிளாக தான் செய்கிறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு மிச்சம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. டக்குன்னு இப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக முட்டை ரெடி பண்ணிடலாங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. வடைச்சட்டியில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உடச்சி ஊற்றிக்கிங்க. முட்டை இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ரசம் இப்படி சாப்பாட்டுக்கெல்லாம் கடிச்சிக்கிறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி ஊற்றிக்கிங்க. இப்போ நாலஞ்சு முட்டை உடச்சி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா திருப்பி போட்டு நல்லா பொடி மசாட்டை பண்ணிடலாம். எண்ணெய் இந்தளவுக்கு ஊற்றணுங்க, அப்போ தான் முட்டைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டு நல்லா பொடி மசாட்டை பண்ணிக்கலாம். நல்லா உ உடச்சி விடுங்க முட்டையை. இப்படியே விட்டிங்கன்னா வேகாது. ஒரு முட்டையாக இருந்தால் வெந்துடும். இப்போ வேகாது, அதனால நல்லா உடச்சி விடுங்க. உங்களுக்கு பெப்பர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ பெப்பர் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ பெப்பர் தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. கொஞ்சம் புளி சாப்பாட்டுக்கும் காரம் ஜாஸ்தி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்குங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சைடிஷும் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். யார் யாருக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. Thank you for வாட்சிங். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.